அவள் உடனே அந்த வீடியோவை தன் தலையெழுத்து சகோதரி, மாவட்ட கலெக்டர் நந்தினிக்கு ஃபார்வார்டு செய்தாள். வீடியோ அனுப்பிய சில வினாடிகளுக்கு முந்தியே அவள் நந்தினியை கால் செய்தாள். நந்தினி அப்போது அலுவலத்தில் ஒரு அவசியமான கூட்டத்தில் இருந்தாள். அக்காணிக்கு தன் சகோதரியின் அழைப்பு வந்ததைப் பார்த்து அவள் கூட்டத்தை நிறுத்தி தொலைபேசியில் பூசிதானாக கொடுத்தாள். ஆமாம் தீதி, எல்லாம் நன்றாக இருக்கிறதா? சரி சரி, எந்தப் பிரச்சினையும் இல்லை என்று சினிமா போல போகாமல் சாரிகாவின் குரலில் கோபமும் வலியும் தெளிவாக தெரிந்தது. நான் ஒரு வீடியோ அனுப்பினேன். அதை தொலைபேசியில் இப்போதே பார்க்கு. நந்தினி போனை கையொன்றில் வைத்து வாட்ஸ்ஆப் திறந்தாள். வீடியோவைப் பார்ப்பதுடன் அவள் காலெடுக்கும் நிலைமையும் மாறியது. தன் தாய், அன்பு மாமியார், அந்த சாலையில் பரவிய பேர்ங்காய்ப் பழங்களுக்காக காட்டாக அழுது கொண்டிருக்கிறாள். ஒரு சாதாரண இன்ஸ்பெக்டர் தாய் எனது மாதாவை அவமானப்படுத்தி சாலையில் இரச்சினையாக நடந்து கொண்டார். நந்தினியின் கண்களில் நீர்வாள் வந்து கொண்டே இருந்தாலும். தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டாள். அவள் மாவட்ட கலெக்டர், உணர்ச்சிகளில் மூழ்கிவிட்டால் உடன்படாது. குரல் தழுவிய தோசையில் அவள் கர்க்கசமாக சொன்னாள். அக்கே தீதி, நான் இதை சமாளிக்க முடியாது. சாரிகா கோபமாக பெரிகொண்டு தொலைபேசி பேசியாள். நான் உடனே வருகிறேன். நான் விடுமுறை எடுத்து அவரை விட்டுவிடப்போகமாட்டேன். நந்தினி மென்மையான குரலில், இல்லை தீதி, உன்னான் தேவை எல்லாம் தேசத்தின் எல்லையில் இருக்குதே. இது எனது மண்டலம். இந்த போராட்டத்தை நான் தான் லரா புள்ளி ரேன். தாய்க்கு நீதியை நான் சட்டபூர்வமாகவே கொண்டு வருவேன். சரிதா சில வினாடிகள் மௌனமாக இருந்தாள். பிறகு தன் சகோதரியின் உள்விசையும் நோக்கங்களையும் புரிந்து கொண்டு, சரி. ஆனால் அவருக்கெல்லாம் அப்படி ஒரு தண்டனை கிடைக்க வேண்டும். அவனுடைய ஆன்மா குமுறக்கூடும் என்று சொன்னாள். நந்தினி பத்திரமாக, கவலைப்படாதே தீதி, இப்போது என்னுடைய வேலை. என்று சொல்லி பேச்சை நிறுத்தி விட்டாள். அவள் அந்த கூட்டத்தில் இருந்த அனைத்து அதிகாரிகளிடம் அசீர்வாதமாகச் சொன்னாள். இந்த கூட்டம் இங்கேயே நிறுத்தப்படுகிறது. நீங்கள் அனைவரும் போயிடுங்கள். நந்தினி அரசு காரில் அல்லாமல், ஒரு தனிப்பார் சோனால் காரில் அடித்து வீடு நோக்கிச் செல்வதற்காகப் புறப்பட்டாள். பாதையில் அவள் தன் டிஎம் இன் அலுவல் ஆடை இழுத்து, சாதாரண நீலச் சல்வார் ஷூட் அணிந்து கொடுத்தாள். தாய் அருகே செல்லும் பொழுது ஒரு பெண்ணாகப் போகவேண்டும், அதிகாரியாக இல்லாமல். வீட்டிற்கு வந்தபோது சாவித்ரி தேவியின் ஒரு கோணத்தில் அமைதியாக உட்காரிருப்பதை பார்த்தாள். கண்கள் வீக்கமடைந்தவையாக இருந்தன. தன்னை மறதகே தாய் ஆச்சரியப்பட்டார். நந்தினி, நீ இங்கு, எல்லாம் நன்றாக இருக்கிறதா? நந்தினி ஒன்றும் பேசாமல், தாயை கடித்து விரித்து அவரை அரவணைத்துக் கொண்டு அழுதாள். தாயின் மடியில் தலை வைத்து அவள் தன் கண்ணீரை தணிக்க முடியவில்லை. அம்மா, நீ ஏன் எனக்கு இதைப் பற்றி சொல்லவில்லை? என்று கேட்டாள். சாவித்ரி கண் சுரதிகளை வைத்துக்கொண்டு சொன்னார். நான் என்ன சொல்வேன் பெண்? நான் உங்களுக்கு எந்த பிரச்சினையும் வேண்டாமென்பதால் சொல்லவில்லை. அவன் போலீஸ், அப்படித் தான். ஓ இது. இன்று நீ இங்கு வந்துள்ளாய், இன்று நான் மகிழ்கிறேன். நந்தினி தெய்வீக வாக்குறுதியாக தனது தாயின் கையைப் பிடித்துக் கொண்டு, இன்னும் நீ ஏதுமில்லை அம்மா.
இனிமேல் நீ எடுபொருள் இல்லை. இது என் மண்டலம் நான் உனக்கு நீதி ஆணை தருவேன். உன் இழப்பான மரியாதை நான் மீட்டெடுத்துக் கொடுப்பேன் என்றாள். அந்த இரவு நந்தினி முழு திட்டத்தை கட்டியேற்றினாள். அவள் அறிவேன் டிஎம் ஆவாகத் தான் போலீசுக்கு செல்வதா என்றால் அவர்கள் எல்லாம் பாத்திரமாக நின்று. உண்மையான குற்றவாளி எப்போதும் வெளிக்கொள்பட மாட்டார். அவள் அவர்களை நேரடியாக கைது செய்ய வேண்டும். காலைப் பொழுது பெற்று நந்தினி பச்சை சல்வார் சூட்டுக்குள் மாறி. தன் மிக நம்பிக்கைமிக்க அதிகாரி எஸ்.டி.எம் விகாசுக்கு அழைத்தாள். விகாஸ் நான் உனக்கு ஒரு செயலை போடுகிறேன். இது எங்களுக்குள் இருதயமாகவே இருக்க வேண்டும் என்று சொன்னாள். சரி மேடம் கட்டளையை சொல்லுங்கள். விகாஸ் பதிலடி வைத்தான். நந்தினி நான் இப்போது சிவில் உடையில் சோசலாகப் போய் நகர் கோதாவிலிருந்து ஒரு ஃப பதிவு செய்விக்க போகிறேன் அடையாளம் மறைத்து. நீங்கோ இரண்டு மணி நேரம் கழித்து எஸ் பி, டி எஸ் பி மற்றும் பல. பெரிய போலீஸ் அதிகாரிகளுடன் அந்த காவல்நிலையத்தில் வர வேண்டும். நான் கண்ணிசை கொடுக்காமல் இருப்பவர்களை பொய்யாக பேசவேண்டாம். என்று விதரிசி. விகாஸ் சரி மேடம் உங்களே சொல்லியபடி என்றான். நந்தினி முகத்தை மறைத்து சாதாரண பெண்ணைப் போன்று ஆட்டோ பிடித்து கோதாவிலிருந்து வந்தாள். காவல்நிலையத்தின் சூழ்நிலை நந்தினியின் கணக்கின்படி தான். ஒரு காவல்துறை கமாண்டர் எழுதியாக ஓய்வு எடுத்து கொண்டு. இன்ஸ்பெக்டர் பிரதாப் சிங் மற்றும் எஸ்எச்ஓ அமித் பாண்டே ஸ்மை குடித்து சிரிப்புகளுடன் அடிக்கு தங்கியே இருந்தனர். நந்தினி பயமுடன் அவர்களின் மேசைக்குச் சென்றாள். எனக்கு ஒரு புகார் பதிவு செய்யவேண்டும் என்று சொன்னாள். அமித் பாண்டே மேலிருந்து கீழ் நோக்கி அவவளை கண்ணாடியின் வழியே பார்த்து. ஏன் யார் உனக்கு தொந்தரவு விட்டார். என்று கேட்டான். நேற்று சந்தையில் இன்ஸ்பெக்டர் சார் எனது அம்மாவின் அமருது பொன்றை வீதியில் எறிந்தார். என்று நந்தினி சொன்னாள். பிரதாப் சிங் அந்த பெயர் கேட்டவுடன் அச்சத்துடன் நின்றான். அவள் ஆமாம் நீங்கள் தான் என்றால். அவன் அவளை கீறி நோக்கி அந்த முதிய பெண்ணின் மகள் நீயா. அதான் அவள் வீதியில் குப்பை போட்டால் கொட்டரத்தான் அடி படும். போக இங்கிருந்து. ஃப எழுதப்பட மாட்டாது என்று எரிந்தான். நந்தினி மெல்லச் சவால் செய்தாள் ஆனால் இது சட்டவிரோதம். நீங்கள் முட்டாள் தவறாக உங்கள் யூ ந ஐ ஃப ஆ அடை பயன்படுத்தி அவமானம் செய்திருக்கிறீர்கள். அமித் பாண்டே அசிங்கமாக நீயா நமக்கு சட்டத்தை கற்று கெரீட்டு கொடுப்பாயா. மேலதிகமாக பேசியால் உன்னை தூக்கிவிடுவேன் என்று மிரட்டினார். அவ்வேளை ஒரு காவலர் ஓடிவந்து சுவாசம் சிக்கும் நிலையில் வந்தான். சார். சார். ஜகதீஷ் யாதவ் ஜி காவல் நிலையத்துக்கு வர்றார். என்று கூச்சலிட்டான். அந்த பெயர் கேட்டவுடன் பிரதாப் மற்றும் அமித் இருவரின் வண்ணமுதிர் மாறிவிட்டது. அவர்கள் உடனே கதவை திறக்கச் சென்றனர். யாரோ பெரிய அரசியல் ஆதிக்கப்படையாளர் வருகிறான் போலவே நடந்தனர். ஒரு வெள்ளை சஃபாரி காரோ இடத்தின் உள்ளே நின்றது. வெள்ளை கூர்தா பஜாமாவிலும் ஜகதீஷ் யாதவ் இறந்தான். உப்பு மசாலா போல சிரித்துக் கொண்டு அவன் அணிவகுத்து என்ன நிலை. என்று கேட்டான். அந்த சமயம் ஜகதீஷ் யாதவ் மூலையில் நின்றிருந்த நந்தினியை பார்த்ததும் அவனுடைய முகத்திலிருந்த சிரிப்பு மறைந்தது. நெற்றியில் வியர்வை சொட்டியது. அவன் அதிர்ச்சியுடன் நின்றான். அவன் ஒரு சாதாரண பெண்ணு நினைத்த அந்தப் பெண் யார் தெரியுமா அவன் மூச்சே நின்றுபோனது.
அவன் விரைவாக நந்தினி முன் வந்து கைகளை கூப்பி நின்றான். தலை கீழே வணங்கியவாறு திகைத்த குரலில். வணக்கம் மேடம். நீங்க இங்கேயா? நீங்க போன் பண்ணியிருந்தா நான் வந்திருப்பேன். அவனுடைய குரலில் நடுக்கம் தெளிவாக இருந்தது. இன்ஸ்பெக்டர் பிரதாபும் எஸ். ஏ. ஓ. அமித்தும் அதிர்ச்சியடைந்தனர். இது என்ன நடக்குது? பிரதாப் மெல்ல கேட்டான். அது. அது. எனக்கும் புரியலை அமித் தலை ஆட்டினான். அந்த சமயம் ஸ்டேஷன் வெளியில் கார்கள் நின்ற சத்தம் கேட்டது. ஒன்றின் பின் ஒன்றாக சிவப்பு விளக்குள்ள அரசு கார்கள் வந்தன. அந்த கார்களில் இருந்து D. S. P. D. M மற்றும் பல பெரிய அதிகாரிகள் இறங்கி வேகமாக உள்ளே வந்தனர். அவர்கள் அனைவரும் நந்தினியின் பின்னால் சென்று ஒழுங்காக நின்றனர். அவர்களது முகங்களில் மரியாதை உடலில் ஒழுங்கு. இப்போது ஸ்டேஷனில் முழு அமைதி. பங்கா சத்தம் மட்டும். பிரதாபும் அமித்தும் கல் சிலைகள் போல நின்றனர். வாய் உலர்ந்து வியர்வை சொட்டியது. டி. எஸ். பி கோபத்துடன் முன்னே வந்து கத்தினார். இன்ஸ்பெக்டர். மரியாதையாக நிமிர்ந்து நில். நீ யாருக்கு முன் நிற்கிறேன்னு தெரியுமா? இது D. M madam Nandini. D. M madam அந்த வார்த்தை ஒரு குண்டு போல ஸ்டேஷனில் வெடித்தது. பிரதாபும் அமித்தும் அதிர்ச்சியில் திணறினர். அவர்கள் சில நிமிடங்களுக்கு முன் அம்ரூத் வாலி யின் மகள் என்று அவமதித்த பெண். அதே பெண் தான் இப்போது மாவட்ட ஆட்சியர். நந்தினியின் கண்களில் இனி பயமில்லை. அதிகாரத்தின் கடினம் கோபம் திட்பம் மட்டும் இருந்தது. அவள் குளிர்ந்த குரலில் சொன்னாள். Inspector Pratap Singh S. H. O. Amit Pandey. S. D. M sir இவர்கள் மேல் உடனடியாக ஃப பதிவு செய்யுங்கள். வழக்கை புறக்கணித்தது குடிமகனை அவமதித்தது. இதற்காக துறைக்குள் விசாரணையும் நடத்துங்கள். எஸ். எஸ். பி சைகை செய்தார். இரு இன்ஸ்பெக்டர்களின் பெல்ட் தொப்பி எடுத்து வைக்கப்பட்டன. நேற்று வரை புலிகள் போல இருந்தவர்கள் இன்று பூனைகள் போல தலைகுனிந்து நின்றனர். அந்த சமயம் ஜகதீஷ் யாதவ் தயக்கத்துடன் சொன்னான். மேடம் இவங்க குழந்தை மாதிரி தவறு பண்ணிட்டாங்க. மன்னிச்சிடுங்க. நந்தினி அவனை பார்த்த கண்ணே. அவனுடைய உடம்பு நடுங்கியது. நெத்தாஜி இவங்க குழந்தை அல்ல. அரசு யூனிஃபார்ம்ல மறைந்த குண்டர்கள். நீங்க இதில் இருந்து விலகிக்கோங்க. இல்லாட்டி தீ உங்க வீட்டுலயும் எட்டும். ஜகதீஷ் யாதவ் வெண்மை ஆனான். இந்த புதிய டி. எதிர்க்க முடியாது என்று புரிந்து கொண்டான். அவன் அமைதியாக வெளியேறினான். ஆனால் அவன் கண்களில் வெறுப்பு பழி எரிந்தது. அதை நந்தினி கவனித்தாள். அடுத்த நாள் எல்லோரும் பேசிக்கொண்டிருந்தார்கள். டி. எம் மேடம் தன் அம்மாவுக்கு நீதி கிட்டச் செய்தாங்க. ஆனா இரவு நந்தினி சாப்பிடிக் கொண்டிருந்தபோது. அவளது தனிப்பட்ட போனில் ஒரு அறியாத எண். அவள் போன் எடுத்தாள் ஹலோ. மறுபுறம் அமைதி. பின்னர் ஒரு கனமான மூச்சு. ஒரு இயந்திர குரலில் ஒரு குரல். டி. எம் சாஹிபா நகரத்துல நீங்க மட்டும் இல்ல. அதிகம் பறக்காதீங்க. இன்ஸ்பெக்டர் எல்லாம் சதுரங்க காசு தான். விளையாட்டு இப்ப தான் ஆரம்பமா இருக்கு. நந்தினி கடின குரலில் கேட்டாள். யார் பேசுறது? அந்த குரல் சிரித்தது. நீங்க எங்க வால மேல கால் வச்சுட்டீங்க அது தானந்த மனிதன் பேச்சை முடித்ததும் தொலைபேசியை மாண்டான்.
நந்தினியின் நெய்நெறிப் புண் மேல் கவலையின் கோடு தோன்றியது. ஜகதீஷ் யாதவ் எளிதில் பின்னேறவில்லை என்ற ஈ அவள் புரிந்து கொண்டாள். இந்த போராட்டம் இன்னும் முடிவடைந்ததல்ல, இப்போது அது இன்னும் அதிகம் ஆபத்தானதாக மாறப்போவதாக தான் தெரிந்தது. அவளுக்கு இப்போது தனது தாய்ப் பொறுப்பிற்குமோ அல்லது அவர்களது இஷ்டத்திற்குமோ அல்ல, அவர்கள் உயிருக்கும் அச்சம் ஏற்பட்டு இருக்கலாம் என்று பயம் வந்தது. அவள் உடனே மேல்துறை போலீஸ் அதிகாரி அழைத்து தாயின் வீட்டின் அருகே சாதாரண உடை அணிந்த இரண்டு காவலர்களை பொறுப்பேற்ற சொல்லி வைத்தாள். அவள் தாயை பீடித்து பயப்படுத்த விரும்பவில்லை. ஆனால் எந்தவோரு ஆபத்தையும் எதிர்பார்க்கும் மனசான நந்தினி, எதற்குமே ஆபத்தை சந்திக்கவும் தயங்கவில்லை. அடுத்த சில நாட்கள் அமைதியாகவே சென்றன. நந்தினிக்கு தோன்றியது சாத்தியமாக சத்தமான எச்சரிக்கைப் பேச்சு பயன்தந்தே என்று. ஜகதீஷ் யாதவ் விலகிவிட்டாரே என்று அவள் நினைத்தாள். ஆனால் அது புயலுக்குமுன் அமைதியாக இருந்தது. ஒரு காலை சாவித்ரி தேவி சந்தையில் அவள் பளபளக்கும் பப்பாளி வண்டியை வைத்து அமர்ந்திருந்தபோது. அப்போது சென்று சில போலீஸ் வண்டிகள் அங்கு நிறுத்தப்பட்டன. அவற்றில் ஒரு புதிய இன்ஸ்பெக்டர் இறங்கி நந்தினிக்கு அறிமுகமில்லாதவர். அவர் சாவித்ரி தேவியின் வண்டியின் கிட்டார் நோக்கி காட்டிக் கூறின. இந்த பப்பாளிகளில் மறைந்து மயக்க மருந்து கடத்தப்படுகிறது என்று தகவல் வந்துள்ளது. தேடுங்கள். யாரும் ஒன்றும் புரிந்து கொள்வதற்கு முன்னரே. ஒரு காவலர் பப்பாளிகளின் கீழிருந்து பழுப்பு நிறமான மயக்க மருந்துகளை எடுத்துக் கொண்டு கூட்டு கத்தினான். சார். மயக்க மருந்து கிடைத்தது. சந்தையில் பரபரப்பு போர்த்தியது. மக்கள் கஷ்டப்படுத்த. மக்கள் கிசுகிசு செய்து பேசத் தொடங்கினர். பாருங்க டி எம் ஐன் தாய் மயக்க மருந்து விற்றார். சாவித்ரி தேவி நிலைக்கவில்லை, அவள் அழுதுச் செவிமுனையில் கூறின. இல்லை சார் இது என்னுடையது அல்ல. யாரோ என்னை புராட்டு படுத்தியிருக்கார்கள். ஆனால் அவர்களது வார்த்தைக்கு யாரும் செவிலியம்கொள்ளவில்லை. போலீஸ் அவர்களை ஜிறப்பாக ஜீப்பில் ஏறவைத்து எடுத்துச் சென்றது. இந்த செய்திகள் நகரம் முழுவதும் அக்குரமாகப் பரவின. செய்திகள் சேனல்களில் பிரேக்கிங் நியூஸ் என்று ஓட ஆரம்பித்தது. டி எம் நந்தினியின் தாய் மயக்க மருந்து குற்றச்சாட்டு கைது. இது எல்லாம் ஜகதீஷ் யாதவ் என்பவரின் முக்கிய போட்டியாளராக இருந்தது. அவன் நேரடி தாக்கத்தை நந்தினியின் மீது ஏற்றவில்லை. அவர் அவளின் மிகப்பெரிய பலமும் மிகப்பெரிய பலவின்மையுமாக இருப்பதைத் தெரிந்து கொண்டு. அவளின் தாயை குறிவைத்தார். இப்போது நந்தினி ஒரு கடினமான சிக்கலுக்குள் சிக்கிக்கொண்டு இருந்தாள். அவள் அலுவலகத்தில் தொலைபேசி கிழிகள் இடும்போது தொலைபேசிகள் கேசலை முறைகேட்டன. மீடியா மந்திரி மூத்த அதிகாரிகள் அனைவரும் விளக்கத்தை கோரினர். அதே சமயம் அவளது சகோதரி இராணுவ அதிகாரி சாரிகா அழைத்தாள். அவளது குரலில் கோபமும் கலங்கலும் இருந்தது. அக்கா இது என்ன நடக்குது. நான் வருகிறேன். நான் அந்த ஜகதீஷ் யாதவ் ஐ விட்டுப்போக மாட்டேன். நந்தினி கடும்கொண்ட மூச்சு வாங்கி குரலை அமைதியாக வைத்து கூறின. இல்லை தங்கையா நீ வர தேவையில்லை. நாம் அதே வழியில் சட்டவிரோதமாக நடந்தால் அவர்களுக்கும் நமக்கும் என்ன வேறுபாடு இருக்கும். இந்த போராட்டம் சட்டப் பந்தத்தில் மட்டுமே நடத்தப்படும் அப்படியே வெல்லப்படும். நந்தினி உடனே ஒரு பத்திரிக்கைச் சந்திப்பை அழைத்தாள். மீடியா ஹால் முழுதும் நிரம்பி இருந்தது. கண்முன் புழுதியும் துளியோடு கிளி கண்ணோட்டங்கள் அவளது கண்களைத் துடிக்கவிட்டன. அவள் மைக்போனை கையிலே எடுத்துவிட்டு கூறின. நீங்கள் அனைவருக்கும் என்ன கேள்வி என்று எனக்கு தெரியும்.
எனது தாயின் மீது கனரகமான குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. சட்டம் அனைவருக்கும் ஒன்றே. பொதுமக்களும் டி எம் ஐன் தாயும் சமம். எனவே நான் சம்பவ விசாரணையில் இருந்து எனது தனி அணியை விலக்கிக்கொள்கிறேன். விசாரணை மீது எந்தவொரு தாக்கமும் வராதியலாக. எஸ் பி அவர்களே சிறப்பு குழுவை அமைத்து இந்த வழக்கை நியாயமாக விசாரிப்பார்கள். எனக்கு இந்திய சட்டத்தில் முழு நம்பிக்கை உள்ளது. பால் பால் தண்ணீர் தண்ணீர் போலவே வெளிப்படும். நந்தினியின் இந்த முடிவு ஜகதீஷ் யாதவ் ஐ அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அவன் நினைத்தார் நந்தினி இழிபோச்சு தவறான ஒரு ப டி எடுக்கும். ஆனால் அவள் பொறுமையாக தனது விசாரணையிலிருந்து விலகிச் சென்றுவிட்டாள். ஆனால் நந்தினி சட்டத்தில் நம்பிக்கையால் அமர்ந்திருந்ததோடு, செயற்படாமல் பார்க்கவில்லை. அவள் ரோஹனை அழைத்தாள் முதல் வீடியோவை எடுத்தவனே அவரைச் சந்தை இடங்களில் நடந்த அனைத்தையும் கண்காணிக்கும் பணிக்கு வைத்தாள். ரோஹன உன் உதவி வேண்டும். நீ சந்தையில் வசிப்பவராயிருக்கிறாய் அங்குள்ள ஒவ்வொரு செயலையும் நீ கவனிக்கிறாய். அந்த நாளில் என்னாராயிருந்தார்கள் யார் யார் வந்தார்கள் எல்லா தகவலையும் நீ கொடுக்க வேண்டும். ரோஹன் தனது அக்காவுக்கு உதவ உடனே சம்மதித்தான். அவன் சந்தையில் உள்ள வியாபாரிகளையும் நண்பர்களையும் விசாரித்தான். இரண்டு நாட்கள் கடுமையாக உழைத்தபின் அவன் ஒரு சுட்டியைப் பிடித்தான். அருகிலுள்ள ஒரு கடைவாசல் அமைக்கப்பட்ட சி சி டி வி கேமராவின் படங்களில் ஒரு மனிதன் சாவித்ரியின் வண்டிக்குக் அருகே ஏதோ வைக்கிறான் என்று தெரியலாம். அவன் முகம் தெளிவாக இருந்ததில்லை. ஆனால் அந்த மனிதன் மாவட்டத்தில் நீண்டகாலமாக காணப்பட்டிருந்த. பொற்றப்பட்டு இருந்த இன்ஸ்பெக்டர் பிரதாப் சிங்குடன் பலமுறை காணப்பட்டவர் தான் என்று தெரிந்தது. சாட்சி கிடைத்தது. இது அனைத்தும் ஜகதீஷ் யாதவ் மற்றவர்களை பயன்படுத்தி அமைத்த ஒரு தோல்வான விளையாட்டு என்று தெளிவானது. இப்போது எல்லாம் நந்தினியின் கட்டுப்பாடில் வந்தது. அவள் எஸ் பி உடன் சேர்ந்து ஒரு வலை ஏற்படுத்தினர். அவர்கள் கூறியது சி சி டி வி படங்களில் மருந்து வைத்தவரின் முகம் தெளிவாகவே வந்தது. போலீஸ் அவரை பிடிக்கப் போகிறது என்று நகமோடு செய்தி பரப்பினார்கள். இந்த செய்தியை கேட்ட ஜகதீஷ் யாதவ் பிரச்சினையில் படுமுன் சற்று அச்சமடைந்தான். அவன் உடனே பிரதாப் சிங்கை அழைத்தான். அந்த மனிதனை பிடிக்கக்கூடாது. எதாவது செய் இல்லையெனில் நம்மெல்லாம் பிடிக்கப்பட்டுவிடுவோம். ஜகதீஷ் யாதவ் அறியாத்தது அவனுடைய போன்கள் போலீஸ் கண்காணிப்பின் கீழ் இருக்கின்றன. பிரதாப் சிங்கும் அமித் பாண்டேயும் அந்த நபரை ஒடுக்கிக் கொல்லும் நோக்கத்துடன் நகரம் வெளியே ஓர் தனிமை இதத்திற்கு சென்றபோது. நந்தினியும் எஸ் பி வும் அவர்களது முழு போலீஸ் குழுவையும் கொண்டு அவர்களை சுற்றிக் கொண்டு முடிச்சினர். கைப்பிடிக்கப்பட்டபின் இருவரும் ஜகதீஷ் யாதவ் குறித்து சாட்சியமாக பேசத் தொடங்கினர். அடுத்த காலையில் ஜகதீஷ் யாதவ் தன் வீட்டில் நின்று சாமி டீ குடித்து. வெற்றியை கொண்டாட நினைத்து வாசலில் ஒரு வலுவான தட்டுப்பாடு ஏற்பட்டது. அவன் வெளியே வந்து கதவைத் திறந்தபோது அங்கே டி எம் நந்தினி ஆஸ் மற்றும் ஒரு பெரிய போலீஸ் படையினத்தை பார்த்து அவன் நிலை மாறிவிட்டது. அவன் கடம்பாக கேத்தித் தன் வாயைத் திறந்தான் இது என்ன நடக்கிறது மேடம். நந்தினி தனது கண்களில் இரும்பு போன்ற கடுமையை கொண்டு பாணி கூறின விளையாட்டு முடிந்துவிட்டது தலைவர்.
உங்களுடைய பிற வீரர்கள் பிடிக்க பட்டுவிட்டாங்க. அவர்கள் உங்களுடைய அனைத்து ரகசியங்களையும் வெளிப்படுத்தின. அறிவிப்பு இங்கு முடிகிறது உரை தொடர்ச்சியா கொடுக்கவில்லை. அந்த நேரத்தில் எஸ்பி எஸ்பி முன்னே வந்து அவன் கையில் கைது வாரண்டை கொடுத்தார். இங்கே தான் சான்றுகள் இருக்கிறது. உங்களின் குற்றத்திற்கான எழுத்து ஆவணமும் இதோ. நீங்கள் ஒரு சாட்சிக்கு எதிராக மரியாதை இல்லாமல் பேசும். ஒலிப்பதிவும் எங்களிடம் உள்ளது. இனி நீங்கள் எங்களுடன் காவல் நிலையம் வர வேண்டும் என்றார் எஸ்பி உறுதியாக. அந்த ஒரு கணத்தில் ஜகதீஷ் யாதவின் அரசியல் ஆட்சிக் கோபுரம் சரிந்து விழுந்தது. அவனுக்கு கைக்கட்டுகள் போடப்பட்டு போலீஸ் ஜீப்பில் அழைத்துச் செல்லப்பட்டது. அதே மாலை சாவித்திரி தேவி குற்றமற்றவர் என நிரூபிக்கப்பட்டு மரியாதையுடன் விடுவிக்கப்பட்டார். சிறையிலிருந்து வெளியே வந்தபோது நந்தினி அவரை வரவேற்க வந்தாள். தாய் மகள் இருவரும் அணைத்துக் கொண்டு கண்ணீர் விட்டனர். நந்தினி சொன்னாள் இனி உங்களுக்கு அமரூத் விற்க வேண்டிய அவசியம் இல்லை அம்மா. அடுத்த காலை நந்தினி தனது காரில் அம்மாவை உடன் அழைத்து தன் பணியிடத்திற்குச் சென்றாள். இருவரும் மகிழ்ச்சியுடன் வாழ ஆரம்பித்தனர். அவளது பெரிய சகோதரி சாரிகா இராணுவத்திலிருந்து விடுமுறை எடுத்துவந்தவுடன் அவர்களுடன் சேர்ந்து இருப்பாள். மூவரும் இணைந்து சிரித்தும் மகிழ்ந்தும் வாழ்ந்தனர். அன்பு நண்பர்களே இந்த கதை வெறும் மகிழ்ச்சி மற்றும் கல்வி நோக்கத்திற்காக மட்டுமே எழுதப்பட்டுள்ளது. இதிலுள்ள எல்லா பாத்திரங்களும் சம்பவங்களும் முழுக்க கற்பனையே. இதை ஒரு கதையாகவே பார்த்து மகிழுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் ஷேர் கமெண்ட் செய்யுங்கள். நந்தினியின் எந்த நடவடிக்கை உங்களுக்கு மிகவும் பிடித்தது என்பதை கூறுங்கள். மேலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.